Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
விஜய் மாநாட்டில் சார், விஜய் மாநாட்டில் 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. 6 பேர் குழந்தைகள், 15 பேருக்கு மேல் பெண்கள். இந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை, பதபதப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த ஒரு அரசியல் கட்சி மாநாட்டுக்காகவும் இப்படி ஒரு உயிரிழப்பு நடக்கல. மகாமத்துல நடந்தது வேற, ஆன்மீக விழாக்கள்ல நடந்ததுங்கிறது வேற. பட் இது ஒரு அரசியல் நிகழ்வுல இப்படி நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. விஜய் தாமதமாக வந்தது ஒரு காரணம். இந்த ரசிகர்கள் அரசியலற்று புரிதல் இல்லாம அவர் பின்னாடியே வண்டியை ஓட்டிட்டு போய் கூட்டமாக்குனது ஒரு காரணம். அதனால கட்டுப்படுத்த முடியாம இதெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் இது இல்ல இல்ல இந்த கவர்மெண்ட் திட்டமிட்டே ஏதாவது நடக்கணுங்கிறதுக்காகவே பண்ணிட்டாங்க அப்படின்னு பாரதிய ஜனதா, அண்ணாமலை போன்றவர்களாம் விஜயின் பக்கம் நிற்கிறேங்கிறாரு. I am stand with Vijay அப்படிங்கிறாரு. இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? உண்மையில் என்ன நடந்தது? நீங்க ஒரு பத்திரிகையாளராக கரூரில் நடந்தது என்ன, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கரூரில் நடந்தது வந்து நிச்சயமாக ஒரு மிக மிக தமிழக வரலாற்றிலேயே இருக்கின்ற நம்முடைய பகுத்தறிவு சிந்தனைகள் வந்து ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு ரொம்ப கேவலமான ஒரு கொலையாகத்தான், படுகொலையாகத்தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இதுக்கு காரணமானவர்களை வந்து கண்டு அவர்கள் அனைவருக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதை விட எனக்கு கோபம் தான் அங்கே வருது. அதாவது நீங்க வந்து இப்போ விஜயினுடைய சாதாரண அவர் வந்து சினிமா ஷூட்டிங் போனா, இப்போ நீங்க வந்து 7 மணின்னு சொல்லிட்டீங்கன்னா, சினிமா ஷூட்டிங் சொன்னீங்கன்னா அவர் 6:45க்கு அங்க இருப்பாரு. அப்போ அதே நபர் வந்து இன்னைக்கு அரசியல்வாதியாக மாறும்போது 12:30 மணின்னு சொன்னா அவர் 7 மணிக்கு வர மாதிரி இருக்கா? அது என்னது எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ அவர் கூட இருக்கிறவங்க வந்து இவர் என்ன பொம்மையாக யூஸ் பண்றாங்களா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏனென்றால் 8:45க்கு நாமக்கல்ல டைம் கொடுத்து இவர் 8:45க்கு 8 மணிக்கு மேலதான் வீட்டுல இருந்து புறப்பட்டால் அப்புறம் எப்படி நீங்க வந்து 8:45க்கு நாமக்கல்ல போய் சேர முடியும்? திருச்சியில போயிட்டு பிளேன் இறக்கிட்டு அதன் பிறகு வந்து நாமக்கல்ல அங்கிருந்து போகணும்னா 1.75 மணி நேரம் மினிமம் ஆகும். அப்போ இதெல்லாம் வந்து தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கிறது. நாமக்கல்ல போய் சேரும்போது 3 மணி ஆகுது. அங்கேயே மக்கள் வந்து அவதிப்பட்டு தான் கொண்டுதான் இருந்தார்கள். இங்க 12:30க்கு நீங்க வர்றேன்னு சொல்லிட்டு 10 மணியிலிருந்து ஒரு 1000 பேர் 1500 பேர் நின்று தான் இருந்தான். டைம் ஆக ஆக பாக்கி இருக்கின்ற எத்தனையோ நபர்கள் வந்து மறுபடியும் அங்க கூட கூட நிச்சயமாக அந்த இடம் வந்து தாங்க முடியவில்லை என்றதுதான் உண்மையான நிலையா இருக்கிறது. 2-3 விஷயங்கள் சொல்றாங்க. ஒண்ணு வந்து போலீஸ் வந்து மெத்தன போக்கு அப்படிங்கிறாங்க. நான் நேற்று ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக போலீஸினுடைய மெத்தன போக்கு நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று நான் ஏற்றுக்கொள்ளேன். அது அந்த ஆர்குமெண்ட் நான் வந்து போறதுக்கு முன்னால சரி இது வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து will agree police, ஆனா போலீஸ் வந்து சரியா நடக்கலன்னு நாம எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நீ அரசியல் கட்சி தானே, அரசியல் கட்சியா இருக்கும்போது உனக்கு வந்து தொண்டர்கள் இருக்க வேண்டும் தானே. அப்போ நீ வந்து 7 மணி நேரமாக 8 மணி நேரமாக அந்த ஒரு உங்களுடைய நபர்களை வந்து உங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய நபர்களை வந்து அங்க நிறுத்த வச்சு அவனுக்கு சோறு தண்ணி இல்லாம பண்றதுல என்ன ஒரு ஆனந்தம்னு எனக்கு புரியல. இதுதான் ஒரு அரசியல் கட்சியான்னு நான் கேட்க விரும்புறேன். அதாவது நாங்க வந்து கோட்டை கொடுக்க மாட்டோம், நாங்க வந்து பிரியாணி கொடுக்க மாட்டோம் எல்லாம் தம்பட்டம் அடிக்கின்ற கட்சிகளுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்க ஒன்னும் வந்து நீங்க சொல்ற சமயத்துல வந்து அந்த கூட்டத்தை முடித்து விட்டு அதன் பிறகு போறங்க, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நிச்சயமாக யாரும் ஒரு கெட்ட பேரும் வராது, உங்களுக்கும் வராது, கட்சிக்கும் வராது. அதே நேரத்துல ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் வந்து காக்க வைக்கும் போது நிச்சயமாக அவர்களுக்கான அந்த பராமரிப்பு வேண்டாமா, அவர்களுக்கு சாப்பாடு வேண்டாமா, அவர்களுக்கு தண்ணி வேண்டாமா? தண்ணி வேண்டாமா? தண்ணி எங்கெங்க இருக்குங்க? அதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டம் எங்க நடந்தாலும் அந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை கடைகளை வந்து லாக் பண்ணிடுவாங்க. யாருமே வந்து அன்னைக்கு வந்து கடை இயங்காது. வேற ஒன்றும் கிடையாது. இவர்கள்லாம் கும்பலாக வந்து அங்கங்க நோண்டி அதை எடுத்துட்டு போயிடுவாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு பயம் தான் அனைவருக்கும். அந்த பயம் வந்து இந்த கட்சிக்கும் பாதகமா இருக்கிறது என்றது புதிதாக வருகின்ற கொள்கையோடு வருகின்ற, ஊழல் இல்லை என்று சொல்கின்ற, அடாவடித்தனம் செய்ய மாட்டேன் என்று சொல்கின்ற ஒரு கட்சிக்கு எவ்வளவு பெரிய கேவலம்னு பாருங்களேன். இந்த கட்சியை கண்டாலும் பயக்கிறாங்க, எந்த கட்சியை கண்டாலும் பயக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போ தெளிவாக வந்து நீங்க வந்து மாற்று கிடையாது, நீங்க ஒன் ஆஃப் the many தான். அப்போ உங்களுடைய நபர்கள் இல்லை என்றால் அங்க தண்ணிக்கான ஏற்பாடோ அங்க சாப்பாடுக்கான ஏற்பாடோ எங்க செய்திருக்கீங்க? இது வந்து சாதாரணமாக அனைத்து அரசியல் கட்சிகளும் செய்கின்ற ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. இதை நீங்க செய்யவில்லை. ஒண்ணு. ரெண்டாவதாக கிரௌடை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய முக்கிய ஒரு பொறுப்புன்னு பாத்தீங்கன்னா உங்க பொறுப்பு தான். அது கட்சியினுடைய பொறுப்பு தானே தவிர அது போலீஸினுடைய பொறுப்பு வராது. போலீஸை வந்து நான் பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். போலீஸுக்கு எதிரான ஒரு மனப்பான்மையை நீங்க வந்து தூண்டி விட்டுருக்கீங்க. பல கூட்டங்கள்ல வந்து பேசுறது விஜயனுடைய பேச்சு இந்த கூட்டத்துல நிச்சயமாக ஆரம்பிக்கும் போது போலீஸுக்கு வந்து thank பண்றாரு, அதை நான் மறக்கவில்லை. ஆனால் பாக்கி இருக்கின்ற கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா திருச்சியிலிருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது வந்து அவர் போலீஸுக்கு எதிராகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது நான் வந்து மறந்துவிட முடியாது. அப்ப போலீஸ்க்கு எதிராக பேசி அந்த கூட்டத்துல போய் டவுன் டிஎஸ்பி போய் ரிக்வெஸ்ட் பண்றாரு, அங்க வாக்குவாதங்கள் நடக்கிறது. பாக்கி இருக்கின்ற ஒரு எஸ்ஐ நான் பார்த்தேன், அவர் போய் பேசி கொண்டிருக்கிறார், அங்கேயும் வாக்குவாதங்கள் நடக்கிறது. யாரும் நகர மாட்டேங்கிறாங்க. அதான முக்கியமான விஷயமா இருக்கிறது. அங்க ஸ்பேஸ் கொடுக்கலன்னா அங்க வந்து இது கன்ஜெஷன் இருக்கும், அது பிரச்சனை வரும் என்று போலீஸ்க்கு நன்றாக தெரியும். அவர்கள் சொல்லி பார்க்கறாங்க, யாரும் கேட்கல. கேட்கலன்னா அதன் பிறகு வந்து போலீஸ் ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ் வந்து டிஜிபி சொன்னார் இல்லையா, ஐ மீன் ஏடிஜிபி டேவிசன் சொன்னார் இல்லையா, அதாவது 20 பேருக்கு ஒரு போலீஸ்காரன் போட்டீங்கன்னா அப்ப அந்த போலீஸ்காரன் ஒரு போலீஸ்காரன் வந்து 20 பேர்கிட்ட ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா.
அப்ப 20 பேருக்கு 20 போலீஸ்காரன் போட முடியுமா? இது எல்லாம் நடக்க முடியாத விஷயங்களா இருக்கிறது. அப்ப அரசியல் கட்சி தான் இதை வந்து பார்க்க வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. அது எல்லா கட்சிகளும் செய்யும், விஜயனுடைய கட்சி மட்டும் செய்ய மாட்டேங்குது. ஏனென்றால் இந்த அடாவடித்தனம் தான். நான் அப்படியே மிதப்புல வருவேன்ப்பா, வீக்கெண்ட் வருவேன்ப்பா, வீக்கெண்ட் வந்து அப்படியே அந்த ஷோ காமிச்சிட்டு போவேன்ப்பா.
ம்
இனி இறந்தவர்கள் வந்து 4 பேர் வந்து 4 வித்தியாசமான மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. அப்ப நீங்க கூட்டம் கூட்டல கூட்டம் கூட்டல எனக்காக வர்ற கூட்டம்னு சொல்றதுல வந்து பெரிய அர்த்தம் எனக்கு தெரியல. திருப்பூர்ல இருந்து ஒரு தம்பி வந்து இறந்திருக்கிறார் இல்லையா? திருப்பூர் எங்க கிடக்குது, கரூர் எங்க கிடக்குது? ஏன் திருப்பூர்ல இருந்து ஒரு தம்பி இங்க வரணும்?
ம் ம்
அப்போ எனக்கு இருக்கின்ற, நான் ஒரு காலத்துல நினைச்சிட்டு இருந்தேன் விஜய்க்கு வந்து இது வந்து சேர்த்த கூட்டம் கிடையாது, இவர்களா வந்த கூட்டம் தான். வந்த கூட்டமா இருந்தால் கூட நீங்க உங்களுடைய நபர்களை வைத்து நீங்கள் வந்து மக்களை ஏதோ பகுதியிலிருந்து அழைத்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பது உண்மையான செய்தியாகத்தான் இருக்கிறதே தவிர அது தவறு கிடையாது. அப்ப எப்படிங்க நாலு அக்கம் பக்கம் இருக்கிற மாவட்டங்கள்ல இருந்து எதுக்கு வரணும்னு கேக்குறேன். நீங்க அந்த மாவட்டத்துக்கு போக போறீங்களா, அங்க நின்னா போதும்ல இவங்க. அப்புறம் நாமக்கல்ல இருந்து வர்றவங்க எல்லாம் கூட வருவாங்களாம், இவர் கூட வருவாங்களாமா. அதன் பிறகு வந்து டேவிசன் சொல்ற விஷயம் என்னவென்றால், ஒரு 50 மீட்டர் முன்னாடி நிறுத்த சொன்னா 50 மீட்டர் முன்னாடி நிறுத்தி நிற்கவில்லை, நேரா கிரௌடு கிட்டே போறாங்க. ஏனென்றால் நான் பேசினாங்க கேட்காதுன்னு என்ற அந்த அடிப்படையில் அவர் போனார்னு சொல்லி அதன் பிறகு அடுத்த பிரச்சனையாகுது. மூணாவது கடைசியாக பிரச்சனையை நான் வந்து சொல்லிடுறேன். எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனை, நேற்று நான் நியூஸ் 18 இதை பத்தி பேசினேன். ஆம்புலன்ஸ்
ம். ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
வந்து நான் சொல்றேங்க, இன்னைக்கு நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி தயவு செய்து இது வந்து ஊடகங்களில் அவர் பேச வேண்டும், அவர் வந்து மேடைகளிலும் பேச வேண்டும். ஆம்புலன்ஸ் எப்படி வந்தாலும், ஆம்புலன்ஸ் வந்து வேண்டுமென்றே காலியாக வந்தால் கூட அதற்கு வழிவிட வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமி தயவு செய்து, நான் இரு கரம் கூப்பி கேட்கிறேன், தயவு செய்து நீங்க அதை சொல்ல வேண்டும்.
ஆமா.
ஏனென்றால் உங்களாலதான், நீங்க சொன்னதுனாலதான் நேத்து வந்து எத்தனை பேர் செத்து போனாங்க நமக்கு தெரியல, 40 பேர் மொத்தம் செத்து போயிருக்காங்க.
ம்.
அவர்களை வந்து அங்கிருந்து நீக்க முடியவில்லை. ஆம்புலன்ஸ் அங்க இருக்கிறது, டேவிசன் தெளிவாக சொல்றாரு, 20 ஆம்புலன்ஸ் வந்து வச்சிருந்தோம், அங்கிருந்து மூவ்மெண்ட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க.
ம்.
ஏனென்றால் ஒவ்வொரு ஆம்புலன்ஸ் நிறுத்தி செக் பண்றானுங்க.
ம்.
இது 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 ஒரு கேட்டர் செய்யற வேலையா அது?
இது உலகத்துல எங்கேயுமே நடக்காது. இது உலகத்துல எங்கேயுமே ஆம்புலன்ஸை செக் பண்றது நடக்காது.
இது Edappadi Palaniswami, this is on Edappadi Palaniswami. Edappadi Palaniswami செய்த அராஜகம் இது.
ஆமா.
அது நான் சொல்றேங்க, ஆமா இருந்திருக்கலாம், திமுக காரனே வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டி போயிருக்கலாம், நீங்க விடுங்கிறேன், அது பரவாயில்ல, அது ஒரு இஷ்யூவா தயவு செய்து எடுத்துட்டு போகாதீங்க. நீங்க ஆரம்பிச்சு வச்சதுதான், நீங்க ஆரம்பிச்சு வச்சதுதான். இது வந்து விஜயும் பேசுறாரு, இது நம்ம கொடி கட்டின ஆம்புலன்ஸ் எல்லாம் இருக்குல்லப்பா அப்படின்னு பொருள்படும்படி ஒரு சென்டென்ஸ் விடுகிறாரு. என்னையா அது அறிவில்லையா உனக்கு? சரி, அந்த ஆளுக்கு தான் அறிவில்லைன்னு வச்சுக்கலாம், உனக்கு அறிவில்லையான்னு கேட்கறேன் நான். ஏப்பா ஆம்புலன்ஸ் வந்து கொண்டிருக்கிறதுப்பா, அது வந்து ஒரிஜினல் ஆம்புலன்ஸோ நம்பர் 2 ஆம்புலன்ஸோ வேற தண்ணி எடுத்துட்டு போறோம்னா போட்டுங்கிறேன், பரவாயில்லைங்கிறேன். ஒரு ஒரு 10 தவறு நடந்து விட்டால் ஒருத்தனுடைய உயிர் காப்பாத்துறதுன்னா அது காப்பாத்திட்டு போட்டு உனக்கு என்ன இலவுன்னு கேட்கிறேன் நான். See, how can this be justified? Edappadi Palaniswami இதற்கு பகிரங்கமான மன்னிப்பு கேட்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி இதை வைத்து மேடைகளில் பேச வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ஸ்டேட்மெண்ட் விட வேண்டும். இதை நான் நேற்றும் பேசியிருக்கிறேன். இது அடுத்த பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். நேற்று உயிர்கள் தப்பி இருக்கலாம், சில உயிர்கள் தப்பி இருக்கலாம்.
ம், ம், ம்.
அதை தப்ப விடாமல் செஞ்சது எடப்பாடி பழனிசாமி தான் என்னை பொறுத்தளவு.
ம் ம். இல்ல, நீங்க சொல்றது உண்மையான சைக்கிள். ஏன்னா ஆம்புலன்ஸை ஒரு எதிர்மறையா சித்தரிக்கிற போக்குங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான போக்குங்கிறத ஒரு பதட்டத்தோட நீங்க சொல்றீங்க. அது இங்கேயே எதிரொலிச்சிருக்கு பாருங்க. அந்த மாப் சைக்காலஜிஸ்டா ஏன் ஆம்புலன்ஸ் விட்டுட்டாங்க, ஸ்டாலின் நம்மள கூட்டத்தை கலைக்க ஆம்புலன்ஸ் விட்டுட்டாங்கிற மைண்ட் செட்டு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சிருக்காங்க சார் நேத்து. அவர் யாரையோ காப்பாத்த போயிருக்காரு, அந்த டிரைவர் காப்பாத்திருக்காரு, சட்டையை கிழிச்சு அடிச்சிருக்காங்க. அவர் பேட்டி கொடுக்குறாரு, ஐயோ உன்னை காப்பாத்த வந்தேன் என்னை போய் அடிச்சிருக்கீங்கிறாரு அவர். இதெல்லாம் ரொம்ப ஒரு மோசமான போக்கு.
ஆமா ஜீவா, நான் கேக்குறேன், ஒரு ஆம்புலன்ஸ் வந்து உங்க அந்த கூட்டத்தை நெரிசல்ல வந்து அப்படியே தாண்டி போனதுனால உங்க கூட்டம் கலைஞ்சு போகுமே ஆனால் நீ அரசியல் கட்சியே கிடையாதுயா, நீ ஒண்ணுமே கிடையாதுங்கிற, you are a நோபடிங்கிற.
ம் ம்
நீ அது எப்படி ஒரு அரசியல் கட்சியா இருக்கும்? அது எடப்பாடி பழனிசாமியோட கூட்டமானாலும் சரி, இவருடைய கூட்டம் விஜயனுடைய கூட்டமானாலும் சரி, ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் இல்லைன்னா 10 ஆம்புலன்ஸ் வந்து லைன் லைனா வர்றதுனால மட்டும் உன்னுடைய கூட்டத்துக்கு வந்து இது வேணாம்ப்பா, இவருடைய ஸ்பீச் கேட்க வேணாம், நிறைய ஆம்புலன்ஸ் வருது, கஜ கஜான்னு சத்தம் வருது, அதனால எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி போறவனா அவன் எப்படிங்க அவன் எப்படி பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷனரியா இருக்க முடியும்?
<laughs>
அவன் எப்படி ஒரு தலைவர் மதிச்சு வந்தவனா இருக்க முடியும்? கிடையாது இல்லையா? அப்ப நீ அரசியல் கட்சியே கிடையாதுங்கிற.
ம் ம். அப்புறம் இன்னொன்னு செய்தியும் பதிவு செய்யறாங்க, கல்லை விட்டு எரிஞ்சிட்டீங்க, ஏன்னா அது கரூர் பாலா, இது கரூருங்கிறது செந்தில் பாலாஜி ஏரியா, ஸோ இவ்வளவு பகுதிகள் போறதை விட செந்தில் பாலாஜி திட்டமிட்டு என்னை தடுத்துட்டாரு, செந்தில் பாலாஜி என்னை கண்டு பயப்படுகிறார், அதனால என் கூட்டத்துல செருப்பை விட்டு எரிய விட்டாங்க பாத்தீங்களா, அதுக்கப்புறம் தான் பிரச்சனையாச்சு, இது எல்லாமே சதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஸ்பிரன்சி தெரியும் நேத்துல இருந்து கூறப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்படி திட்டமிட்டு பண்ணிருப்பாங்களா?
இல்ல, வேணுமென்ற நிறைய விஷயங்கள் வந்து இப்ப வந்து கசிய விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் தவெக கிட்ட இருந்தா வருது. இப்ப நான் அதை பத்தி தான் ஒண்ணு எழுதிட்டு இருக்கேன்.
ம் ம்
அதாவது நம்முடைய தலைவர், ஓடி போன தலைவர் இருக்கார் இல்லையா, கவர்டு, அதாவது கரூர்ல இருந்து ஓடி போனாரு.
ம் ம்
ஓடி போயிட்டு வந்து கரூர்ல வெயிட் பண்ணாராமா. கரூர்ல வெயிட் பண்ணி இந்த மாதிரி பர்மிஷன் கேட்டாராமா, இந்த மாதிரி எனக்கு இந்த மக்களை போய் சென்று சந்திக்க வேண்டும் என்ற பர்மிஷன் கேட்டாராமா.
ம் ம்
அரசாங்கம் வந்து பர்மிஷன் கொடுக்கலையாமா. அதனால வந்து இவர் வந்து கிளம்பி போயிட்டாராமா, அங்கிருந்து கிளம்பி போயிட்டாராமா. இதை விட பெரிய ஒரு போங்கே கிடையாது.
ம்
நாம எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருந்தோம். அவர் வந்து திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வராரு. ஏர்போர்ட்டுக்கு வந்தவர் அப்படியே நேரா சல்லுன்னு ஏதோ போக்கஸ்டா இருக்கிற ஒரு நபர் மாதிரி நேரா போயிட்டு அங்க வந்து விமானத்துல ஏறாரு. நேரா வந்து இங்க இறங்குறாரு. இறங்கி இங்கேயும் எஸ்கார்ட் பண்றானுங்க. யார் இந்த பசங்க வந்து, குட்டி பசங்க வந்து இவரை எஸ்கார்ட் பண்ணிட்டு நேரா நீலாங்கரையில வீட்டுல கொண்டு போய் விடுறாங்க. அதன் பிறகு அண்ணன் போய் உள்ள ஒளிஞ்சிட்டாரு.
ம்
12:15 வீட்டுக்குள்ள போயிட்டாரு. அதன் பிறகு வெளியே வந்து ஸ்டாலின் வந்து மு க ஸ்டாலின் வந்து ஏதோ பாரா காக்குற மாதிரி ஒரு 10-15 போலீஸ்காரர் போடுறாரு, ஒரு இன்ஸ்பெக்டர் போடுறாரு, அங்க பேரிகேட் போடுறாங்க.
ம்
அண்ணா வந்து சேஃப் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து அண்ணா வந்து வெளியே வரவே இல்லை. இன்னைக்கு காத்தால தான் தலைவர் வந்து வெளியே வர்றாரு. அப்ப இதுதான் உண்மை நிகழ்வா இருக்கிறது. ஆனா தாவேக்காவினுடைய நபர்கள், தாவேக்காவினுடைய அந்த இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம், இப்ப நான் அதை பத்தி எழுதியிருக்கேன், ட்ரால் சினிமான்னு எல்லாம் இருக்கிறது.
நியர்லி 150K followers வந்து Twitter ல இருக்காங்க.
ம்.
அதுல என்ன போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் we stand with Vijay, விஜய்னு இன்னைக்கு பெருசா வந்து ட்ரெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ஏறத்தாழ 70,000 போஸ்ட் வந்து இப்போ எக்ஸ்ல வந்திருக்கிறது. நேற்று வந்து I stand with Vijay விஜய்னு வந்தது. அதுவும் ஏறத்தாழ இதே ரேஞ்சில் தான் வந்து கொண்டிருந்தது. அப்ப முழுக்க முழுக்க இவர்கள் என்ன செய்தான்னு பாத்தீங்கன்னா, ஒரு சினிமா வந்து உட்கார்ந்தால் என்ன செய்ய முடியுமோ அதான் செஞ்சு இருக்காங்க.
ம்.
முழுக்க முழுக்க இவருடைய இது என்ன என்றால், அதாவது நம்மளை வந்து ஒருத்தன் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டான், அந்த கிரிட்டிசிசம் வந்து நம்ம எப்படி ஓவர் கம் செய்ய வேண்டும் என்றால், நாம வந்து ஒன்று சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணணும், அதே மாதிரி மீடியாவை யூஸ் பண்ணணும். நம்மளுக்கு சாதகமா இருக்கின்ற மீடியாவை யூஸ் பண்ணிக்கொண்டு, அரசியல் கட்சிகளை யூஸ் பண்ணிக்கொண்டு நம்ம வந்து என்னென்ன மேட்டர் முடியுமோ அதெல்லாம் கசிய விடலாம். அதான் இப்போ இந்த அண்ணாமலை பேசுறது. அண்ணாமலை is hired மவுத்துங்க, அவ்வளவுதானுங்க அந்த ஆளு.
ம்.
இப்ப அண்ணாமலை யாரு? அண்ணாமலை என்ன கெப்பாசிட்டியில பாஜக சார்பில் பேசிக் கொண்டிருக்கிறார்? என்ன கெப்பாசிட்டின்னு கேட்கிறேன்.
ம்.
அதாவது இப்ப அமித்ஷா ஒரு கூட்டம் போடுறாரு. 2 வாரத்துக்கு முன்னாடி டெல்லியில ஒரு கூட்டம் போடுறாரு. அதுல தமிழகத்திலிருந்து எல்லா ரேங்கிங் லீடர்ஸும், அதாவது யாரெல்லாம் தமிழகத்துக்கு முக்கியமா இருக்கிறாங்களோ அந்த தலைவர்கள் எல்லாம் வந்து அழைத்து பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் கிடையாது அந்த கூட்டத்துல. இவர் போலன்னு நான் என்ன அழைச்சாங்க நான் போலன்னு சொல்றது போங்கு. நிச்சயமாக அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அமித்ஷா யார் அழைச்சாலும், உங்களை அழைச்சாலும் நான் அழைச்ச என்னை அழைச்சாலும் நான் போய் அங்க நிக்க வேண்டியதுதான். இதுல மாற்றுக்கிறதே எனக்கு கிடையாது. எத்தனையோ நபர்கள் போய் சந்திச்சிருக்கிறார்கள். பேர் குறிப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்காது. பட் இருந்தாலும் நான் அது யார் கூப்பிட்டாலும் போய் நிக்கத்தானுங்க வேணும்.
ம்.
அது யூனியன் ஹோம் மினிஸ்டர் இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிடுவானுங்க.
ம்.
ஏதோ ஒரு கேஸ்ல வந்து நீங்க போட்டிருக்கீங்க சோனம் வாங்சுக் என்ற 400 பேட்டன்ட் வச்சிருக்கிற ஒருத்தர், நியர்லி நோபல் பிரைஸ் வாங்குற மனுஷன் வந்து இன்னைக்கு என்எஸ்ஏல பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதான் பெரியவர்களுடைய நிலைமை கூட, இத்தனைக்கும் மோடியினுடைய சப்போர்ட்டர், இதெல்லாம் தான் அங்கத்த நிலைமையா இருக்கிறது. அப்போ யாரும் வந்து எனக்கு இப்ப அழைச்சாங்க நான் போலன்னு சொல்ல முடியாது. அப்போ அண்ணாமலை ஒரு ஹயர்டு மவுத், அந்த ஹயர்டு மவுத்தை வச்சு இன்னைக்கு வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில நபர்களை வந்து இப்போ கசியை விட்டு கொண்டிருக்கிறதா இருக்கிறார்கள் பாஜக. அப்ப நீங்க மிக தெளிவாக எடப்பாடியினுடைய நேற்று அந்த பிரஸ் மீட் நீங்க பார்த்திருக்கணும். அதுலதான் நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது இது எங்க நகர்ந்து கொண்டிருக்கிறதுன்ட்டு. எடப்பாடி முழுக்க முழுக்க வந்து அரசாங்கத்தை வந்து பழிக்கிறாரே தவிர இந்த கூட்டத்தையோ இல்லை என்றால் தாவேக்காவினையோ இல்லை என்றால் அதை சார்ந்த நபர்களையோ வந்து பழியே சார மாட்டேங்கிறாரு. ஒன்றரை இடத்துல சொல்றாரு கூட்டம் வந்து ஒழுங்கா பிஹேவ் பண்ணும் அப்படின்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டா அந்த பேச்சையே மாத்தி ஒரு கேப் கொடுக்குறாரு. அதாவது விஜய் வந்து இந்த பதட்டத்துல இருக்காரு இப்போ, அந்த பதட்டத்தை நாம் வந்து எப்படியாச்சும் கேபிட்டலைஸ் பண்ண வேண்டும்.
ம்.
பதட்டத்தை கேபிட்டலைஸ் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு அரசியல் வாழ்க்கை வரும் என்ற அந்த இடத்துல இருந்து எடப்பாடி பழனிசாமி சிந்திக்கையில வந்து நிச்சயமாக அதுல ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். <laughs>
ஒரு கேப் கிடைக்குது இல்லப்போ, இந்த கேப்ல தான் டிடிவியை காலி பண்ணிட்டு, ஓபிஎஸ் காலி பண்ணிட்டு, செங்கோட்டையனை காலி பண்ணிட்டு, சசிகலாவை காலி பண்ணிட்டு இந்த ஆளை வந்து உள்ள கொண்டு வந்துடணும், இந்த ஆளை எப்படியாச்சும் உள்ள கொண்டு வந்தா நம்மளுடைய மேட்டரே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சு ஒரு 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 மேட்டர் ஒண்ணு தூக்கி போடுறாரு.
ம். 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 ம்.
இப்போ என்ன, நேற்று அந்த என்டையர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் பாருங்க, அதன் பிறகு அவர் பேசுனதும் பாருங்க, அதிமுக காரங்க பேசுனதும் பாருங்க, முழுக்க முழுக்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆமா நடந்து போச்சு, தவறு நடந்து போச்சு, அதை பத்தி விசாரிக்க வேண்டும் எல்லாம் சொல்லிட்டு முழுக்க முழுக்க அரசாங்கம் மேலதான் பழி சாடுறாரு,
ம்.
ஆமா, காவல்துறை தான்.
போலீஸ் மேலதான் பழி சாடுறாரு. அதிமுக காரங்களும் அதே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அது வந்து விஜய்க்கு ஒரு எக்ஸிட்டாக வைக்கிறார்கள். இது ஏன் வந்து எக்ஸிட் வைக்கிறாருன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த கட்சி வந்து தேராத கட்சி, அதாவது தவெக என்றது தேராத கட்சி, தவெக என்பது ஒரு மெச்சூரிட்டி இல்லாத கட்சி என்று மிக தெளிவாக நேற்றே தெரிகிறது. இல்லைன்னா செகண்ட் லைன் அங்கேயே நின்றுருக்கும். புசி ஆனந்தானாலும் சரி, பாக்கிய ஏங்க ஒரு ஸ்ட்ராங் செகண்ட் லைன்னா அங்கேயே நின்றுட்டு, கரூர்லயே நின்றுட்டு, ஆமாங்க தவறு நடந்து போச்சு, என்ன பண்ண சொல்றீங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்க ஆளு நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் என்று சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருக்கோம்.
ம் ம்
அதெல்லாம் யாருமே இல்லையே, யாருமே இல்லையே, சீட்லயே இல்லையே. புசி ஆனந்த தொடர்பு கொண்ட முடிஞ்சுதா உங்களுக்கு? முடிஞ்சுதா? நான் ஆதவ் அர்ஜுனுக்கு ஃபோன் போட்டேன், எடுக்க மாட்டேங்கிறாரு. இது ஆனந்தராஜ் இருக்காரு, ஜான் இருக்காரு. யாராச்சும் ஒருத்தர் லைன்ல வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து சொல்ல வேண்டாமா?
ம்
டிவியில வந்து இப்படி கழிவு கழுவி ஊத்திட்டு இருக்கோம். அந்த டிவி ஏதாச்சும் ஒரு டிவி ப்ரோக்ராம்ல வந்து இல்லைங்க அப்படி கிடையாதுங்க, இப்படி தானுங்க, இதானுங்க நடந்துங்க, இதானுங்க நடந்துட்டு அவங்களுடைய வியூ பாயிண்ட் சொல்ற கூட இன்னைக்கு ஆள் கிடையாது. தாவேக்கானுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்க்கு வந்து இன்னைக்கு டிவிக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஒரு ஒரு வாடிக்கையான விஷயமா தான் நான் பாக்குறேன். இப்ப பாஜக சார்ந்த ஒரு விஷயம் இருந்ததுன்னா பாஜக காரர்கள் வரமாட்டாங்க, அதிமுக சார்ந்த ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதிமுக காரன் வரமாட்டேங்கிறாங்க, திமுக சார்ந்த ஒரு விஷயம் இருந்தா திமுக காரன் வரமாட்டான். அதே ஒரு பாணியில வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இந்த கட்சியில எல்லாமே ஏதோ ஒரு நிலையில வந்து யாராச்சும் ஒருத்தர் வந்து நம்மகிட்ட பேசிட்டு எப்ப இதான்ப்பா மேட்டர், இதுதான் நடந்துச்சு, நாங்க வந்து வெளிப்படையா நாங்க பேச முடியாது என்ற கருத்தை வந்து அவர்கள் தாராளமாக தெரிவிப்பார்கள். நம்மளும் எவ்வளவு வந்து இப்படித்தானே நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு வந்து இவர் வீட்டுல இருந்து வெளியே வரும்போது பதட்டத்தோட நாம ஐயோ எங்கேயா போயிட்டாரு, என்னையா ஆச்சுங்கிற அந்த ஒரு ஆதங்கமும் அந்த ஒரு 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 பிரச்சனையும் நமக்கு வர்றது ஏன்னு பாத்தீங்கன்னா, யாருமே ஒண்ணும் பேசுறதே கிடையாது. Nobody tells you anything. இது என்ன, இது இது கட்சி மாதிரியே தெரியலையே, இது ஏதோ ராஜாங்கம் நடத்துற மாதிரி, தனியா ஒரு ராஜாங்கம் நடத்துற மாதிரி தானே தெரிகிறது. அப்ப இந்த ஒரு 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 வளையத்துக்குள்ளால நீங்க பாத்தீங்கன்னா மிக தெளிவாக பல அரசியல் நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று நாம் மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது.
ம்
அதுதான், அதாவது ஒரு டெத் 40 பேர் செத்துருக்காங்கிற அந்த விஷயத்தை தாண்டி இதுல வருகின்ற அரசியல் பாருங்களேன், அது தொடர்ந்து நடக்கின்ற அரசியல் பாருங்களேன்.
ம் <coughs>
நரேந்திர மோடியின் ட்வீட் எப்போ வருது?
ம்.
7:30க்கோ 7:45க்கோ நரேந்திர மோடியினுடைய ட்வீட். அதாவது லடாக் வந்து பத்தி இருந்து கொண்டிருக்கிறது, மணிப்பூர்ல பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது, பீகார் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த அதாவது நடக்க போகிறது. அதுக்கு வந்து பல விஷயங்கள் இன்னைக்கு நேற்று கூட சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பீகார்ல இருந்தாரு. சிபி ராதாகிருஷ்ணன் நீங்க நல்லா கவனிக்கணும், சிபி ராதாகிருஷ்ணனுடைய ஃபர்ஸ்ட் விசிட் தமிழ்நாடு கிடையாது. தமிழர், அதனால தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுக்கு வர மாட்டேன்,
ஆமா ஆமா, தமிழ். ஆ,
பீகார்ல போய் நிக்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு மத்திய அரசாங்கம் பாஜக வந்து அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிக்கின்ற ஒரு இடமாக பீகார் இருக்கிறது, லடாக் இருக்கிறது, மணிப்பூர் இருக்கிறது, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ட்ரம்பினுடைய அந்த பிரச்சனை இருக்கிறது, அதுக்கு வந்து நம்மளுடைய பியூஷ் கோயல் போயிருக்காரு. ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இஷ்யூஸ் நடந்து கொண்டிருக்குங்க. இந்த 100 இஷ்யூக்கு நடுவுல வந்து ஒரு பிரதமர் வந்து ட்வீட் போடுறாரு, கண்ட்ரோல் பண்றாரு, 2 லட்ச ரூபா கொடுக்குறாரு. எப்பாச்சும் காசு கொடுத்துருக்காரு அந்த மனுஷன்? தமிழ்நாட்டுக்கு வந்து இவ்வளவு சாவு நடக்கிறது, இவ்வளவு இது அந்த வெள்ளத்துல வந்து இத்தனை செத்து போனாங்க, வறட்சியில இவ்வளவு வந்து வாடினார்கள், 5 பைசா கொடுத்தாரு அந்த மனுஷன்? எல்லாமே வந்து ஸ்டேட் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே தவிர
ஆமா ஆமா ஆமா, அவங்க கொடுக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி தாராளமாக கொடுத்ததே கிடையாது. ஒண்ணு பிரதமர் போடுறாரு, அதன் பிறகு வந்து பிரசிடென்ட்டுங்க முர்மு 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 வந்து ட்வீட் போடுறாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க.
ம். இவங்களாம் தமிழ்நாடு இல்ல, இவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்கிறதா தெரியுமா? என்னைக்காவது தமிழர் தமிழ்நாட்டை பத்தி, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறத பத்தி, ஜிஎஸ்டியை பத்தி, அந்த ஆளுநர் RN Ravi பண்ணுகிற அட்டகாசத்தை பத்தி கதறி இருக்கோம், முறையிட்டு இருக்கோம், ஒண்ணுமே ரியாக்ட் பண்ணதில்ல. இப்ப இவ்வளவு சீக்கிரம் ரியாக்ட் பண்றாங்க.
ஆமா, இல்ல முர்முக்கு தமிழ்நாடு தெரியும் வச்சுங்க, கரூர் எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது.
ம்.
Very difficult to say.
<laughs>
அப்புறம் ராஜ்நாத் சிங் ட்வீட் போடுறாரு.
ம்.
நம்மளுடைய அமித்ஷா உள்துறை அமைச்சர் வந்து மு க ஸ்டாலின் கிட்ட பேசுறாரு, முதல்வர் கிட்ட பேசுறாரு. ஐயோ, இந்த பிஜேபியினுடைய எக்கோ சிஸ்டம் அப்படியே வந்து ஒருங்கிணைந்து வேலை செய்து பார்க்கும்போது, ஆஹா நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருச்சே, இதை வச்சு எப்படியாச்சும் யூட்டிலைஸ் பண்ண வேண்டும்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அப்படியே கோதி மீடியா இவர்கள் ஓன் பண்ணுகின்ற, இல்லை என்றால் இவர்களுடைய கண்ட்ரோல் இருக்கின்ற மீடியா அப்படியே வெடிக்கிறது, அப்படியே சிதறி வெடிச்சு எல்லா இடத்துலையுமே கேரளா மீடியா, தெலுங்கு மீடியா, கன்னட மீடியா, எல்லா மீடியாவுமே வந்து ஃபோக்கஸ் எங்கன்னு பாத்தீங்கன்னா கரூர்ல.
ம். ம்.
இதே வந்து நடந்தது இல்லையா, கங்கால நடந்தது இல்லையா, அந்த என்னது பெரிய கும்பமேளா நடந்தது இல்லையா, அதுல stampede நடந்தது. எத்தனை பேர் வந்து அதை வந்து ரிப்போர்ட் பண்ணாங்க?
ம்.
இந்த கரூர்ல இருக்கிறது வந்து இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க. CNNல வருது, BBCல வருது, அது எனக்கு மாற்று அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் கோதி மீடியா வந்து இன்னைக்கு 2 நாளா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்குங்க இந்த விஷயத்த.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இது வந்து செய்யறாங்க.
ம்.
எனக்கு என்னை பொறுத்தளவு 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு, பிஜேபி வந்து ரொம்ப குறியா இருக்கு, தமிழ்நாட்டில் நாம் ஏதாச்சும் செய்துதான் ஆக வேண்டும் என்று ரொம்ப குறியா இருக்கு, ஜெயிக்க வேண்டும், அதிமுக பாஜக ஜெயிக்க வேண்டும் என்றால் வந்து ரொம்ப குறியா இருக்கு. ரெண்டாவது வந்து, டே தமிழர்களா, நீங்களே இவ்வளவுதான்டா, நீங்களே ஒரு அரசியல்வாதி இல்லை என்றால் ஒரு நடிகன் என்றால் நீங்க போய் இப்படி தாண்டா விழுவீங்க, இப்படி தாண்டா சாவீங்க, அதுவும் ஒரு மெசேஜா இருக்குது. அதை நான் மறந்து விட முடியாது, கடந்தும் போக முடியாது.
ஆமா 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 ஆமா. அவனுக்கு ஒரு வாய்ப்பு, தமிழ்நாடு பெரிய முற்போக்கு மாநிலம்லாம் இல்லை, இவ்வளவுதான், விசில் அடிச்சான் கொஞ்சம் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அசிங்கப்படுத்த ஒரு வாய்ப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி தானே இவனுங்களும் நடந்துக்கிட்டானுங்க. அதனால அதை வெக்கத்தோட நம்ம ஒத்துக்கிட்டு ஆகணும். இதுல வழக்கு போட்டவங்க ஆதவ் அர்ஜுனா மீது மட்டும் வழக்கு போடலையே சார், அது ஏதாவது ரீசன் இருக்கா? புசி மீது போட்டிருக்கிறாங்க, இன்னொருத்தர் போடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா ஒரு அந்த கட்சியினுடைய முகமே விஜய்க்கு அப்புறம் அவர் தானே, அவர் மீது வழக்கு போடலையே, என்ன காரணமா இருக்கும்?
<laughs> நான் ஸ்லீப்பர் செல்லா இருக்குமோ, ஸ்லீப்பர் செல்லா இருக்குமோ தெரியலையே.
எப்படி தப்பிச்சாரு அவர் மட்டும்? எப்படி தப்பிச்சாரு?
அதான். அது அவர்கிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
அவரை
பட் புரியல எனக்கு அது புரியல. ஆதவ் அர்ஜுன் ஒரு காலத்துல வந்து அப்கோர்ஸ் சபரீஷோட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. போன 2021 தேர்தலில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி விட்டாரு திமுக எல்லாம். பட் அப்படி ஒரு திமுக அதெல்லாம் யோசிக்குமா எல்லாம் எனக்கு தெரியல. I don't think so. எனக்கு தெரிஞ்ச திமுக அப்படியெல்லாம் யோசிக்காது.
ம் ம்
இது நிச்சயமா அவர்கிட்ட தான் கேட்கணுங்க.
ம் கண்டிப்பா. இருந்தாலும் நீங்க சொன்ன விஷயங்கள், விஜய் தாமதமா வந்தது, இத்தனை பேர் இறந்தது, இறந்தவங்களை போய் பார்க்காதது, பிரஸ் பீப்புளை இதுவரையும் சந்திக்காதது, இப்போ வரையும் அவர் மட்டும் சேஃப்டியா இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை மக்கள் யோசிக்காம செந்தில் பாலாஜி செஞ்சுட்டாரு, அவர் எப்படி உடனே வந்தாரு, எப்படி அழுகுறாங்க பாருங்க, யார் கல்லை விட்டு எறிஞ்சா, இந்த மாதிரி கேள்விகளை ஃபோக்கஸ் பண்ணி ஏதோ போலீஸினுடைய அலட்சியத்தால் நடந்துச்சு, போலீஸ் தமிழ்நாடு அரசு சதி செஞ்சிச்சுங்கிற மாதிரியான பிம்பங்களை கட்டமைக்கிறாங்க. இதில் உண்மை என்ன, இதை எப்படி மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக சொல்றீங்க. மிக்க நன்றி.
நன்றி.